ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். தினம் ஒரு குணம் அப்படிங்கிற பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய குணம் என்னன்னா கருணை. கருணை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான குணம் இல்லையா? இன்றைய உலகத்துல, இன்றைய வாழ்க்கை முறையில எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒரு குணம் இந்த கருணை. இன்னைக்கு நாம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே பெரும்பாலான நேரங்கள்ல ஏதோ ஒண்ண அடையறதுக்கோ ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கறதுக்காகவோ செய்யக்கூடிய காரியங்களாக தான் இருக்கு. ஆனா கருணை அப்படிங்கிறது என்ன? எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம இந்த காரியத்தை செஞ்சா இதுக்கு இந்த பிரதிபலன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஆசை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் மத்தவங்க மேல நாம காட்டக்கூடிய பரிவு, அன்பு, நாம செய்யக்கூடிய உதவி, இந்த உணர்வு தான் கருணை இல்லையா? ஒரு மனிதனோட மனசுல கருணை நிரம்பி இருக்கும்போது அவங்க தானாகவே அன்பு நிறைஞ்சவங்களா இருக்காங்க, மகிழ்ச்சி நிறைஞ்சவங்களா இருக்காங்க, கனிவானவங்களா இருக்காங்க, மத்தவங்க மேல பரிவை காண்பிக்க கூடியவங்களா இருக்காங்க. அவங்களோட இதயம் எப்போதுமே எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற நல்ல உணர்வோட நிரம்பி இருக்கும் இல்லையா? தனக்கு எதுவும் வேணும் அப்படிங்கிற உணர்வு இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம எப்போதுமே அவங்க தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் நல்லது செஞ்சுட்டே இருப்பாங்க. யாருடைய மனம் நல்ல எண்ணங்களோட சக்தியால நிரம்பி இருக்கோ அவங்க வாழ்க்கையில கருணை நிறைஞ்சவங்களா இருக்காங்க. நம்ம நம்மளை சுத்தி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திருப்போம். உதாரணமா சின்ன குழந்தைங்களை எப்போதுமே நோட் பண்ணலாம். ஒரு சின்ன குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு நாய்க்குட்டி குளிர்ல நடுங்கிட்டு இருக்கு அப்படின்னா உடனே அதை தூக்கி வச்சுக்குது, அதுக்கு தேவையானதை செய்யுது. ஒரு பூனைக்குட்டி பசியில கத்திக்கிட்டு இருக்கு, உடனே அந்த குழந்தை கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ணுது அப்படின்னா தான் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய பாலை கொடுத்துடுது. தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு பொருளா இருந்தா கூட அந்த பூனைக்குட்டிக்கு அதை ஷேர் பண்ணுது. இப்படி பண்ணா அம்மா நம்மளை திட்டுவாங்களே அப்படிங்கிற பயம் அந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் கூட இல்ல. ஏன் அப்படின்னா அந்த குழந்தை ஏன் அந்த காரியங்களை செய்யுது? அதுக்கு எதிர்பார்ப்பு இல்ல. தான் செஞ்ச அந்த காரியத்தை அது ரொம்ப பெருமிதமா நினைச்சு சந்தோஷப்படுது இல்லையா? அதே போலதாங்க மனித வாழ்க்கையில கூட இன்னைக்கு மாறி வரக்கூடிய சூழல்கள்ல நாம என்ன பண்ணிட்டோம்? நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தை தன்மையை நாம வந்து இழந்துட்டோம். எப்ப நம்மளோட மனசு கள்ளம் கபடம் இல்லாம அந்த குழந்தை தன்மையோட இருக்கோ, நம்மளால என்ன பண்ண முடியும்? எல்லா உயிரினங்கள் கிட்டையும் கருணை காமிக்க முடியும்.
அப்போ அந்த ஒரு அளவற்ற கருணை நமக்குள்ள இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில நம்ம எப்போதுமே திருப்தியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா பாருங்க, நிறைய நேரங்கள்ல மனசு பாரமா இருக்கா மாதிரி, இல்ல மனசு காலியா இருக்கா மாதிரி, இல்ல ஒரு அதிருப்தியா இருக்கா மாதிரி உணர்றோம். சோ அந்த அதிருப்தியை நீக்கிறதுக்காக மனிதர்கள் ஓடிட்டே இருக்காங்க. இதை அச்சீவ் பண்ணிட்டா நான் சந்தோஷமா இருந்துடுவேன், இல்ல அது மட்டும் கிடைச்சிடுச்சுன்னா எனக்கு வந்து திருப்தி ஆயிடுவேன், இந்த ஒரு விஷயத்தை நான் அடைஞ்சிட்டா என் லைஃபே நிறைவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில இதை அடைஞ்சிட்டேன் இதை அடைஞ்சிட்டேன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா போயிட்டே இருக்கேன். ஆனா நம்மளோட ஓட்டம் நிக்குதா அப்படின்னா நிக்கிறதே இல்லை, இல்லையா? நம்மளோட அந்த ஒரு முழுமையான திருப்தியையும் நிறைவையும் நம்மளால உணர முடியுதா அப்படின்னா இல்லவே இல்லை. திரும்ப திரும்ப ஓடிட்டே இருக்கோம், எதையோ ஒண்ணு அடையறதுக்காக ஓட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய நாம தொலைச்சிட்ட நம்மளோட மன குழந்தைய திரும்பவும் மீட்டெடுக்கலாம். எதிர்பாராமல், எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் நாம காரியங்களை செய்யலாம். எப்போ எதிர்பார்ப்புகள் இல்லாமல் காரியங்களை செய்றோமோ, கருணையோட காரியங்களை செய்றோமோ, உதவி செய்றோமோ, நம்மளோட மனசு மீண்டும் என்னவாகுது, அந்த ஒரு நிறைவு தன்மையை, திருப்தியை உணர ஆரம்பிக்குது. அதுக்கு நாம கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவுமே முக்கியமா இருக்கு. அப்போ கருணையோட நம்ம செயல்களை புரியணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்மளோட மனதை தோல்விகளால, எதிர்பார்ப்புகள், பயம், இந்த மாதிரியான உணர்வுகள்ல இருந்து விலக்கி வைக்கும் போது, மனதை அமைதியாக வச்சுக்கும் போது எப்போதுமே நாம எல்லார் மேலையும் கருணை காண்பிக்க முடியும். இங்க ஒரு சின்ன கதை எனக்கு வந்து ஞாபகம் வருது. ஒரு ஊர்ல ரொம்ப குளிர். சோ அந்த குளிர் காலத்துல ஒரு சின்ன பையன் அவன் நடந்து போயிட்டு இருக்கான். அவன் வந்து ஒரு செருப்பு கடைய வந்து பாக்குறான். அவன் வந்து ஒரு ஏழை பையன். அந்த செருப்பு வாங்குறதுக்காக இல்ல விதவிதமான ஒரு ஷூஸ் வாங்கிக்கிறதுக்கான பணம் அவன் கையில இல்ல. அப்ப அந்த செருப்பு கடைய அவன் ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டே இருக்கான், ஏக்கத்தோட பார்த்துட்டே இருக்கான். அப்போ அந்த கடைக்குள்ள வந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பையனை கூப்பிட்டு உனக்கு செருப்பு வேணுமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. உனக்கு என்ன செருப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ அந்த பையன் ஒரு அழகான ஷூவை வந்து காமிக்கிறான். அப்ப அந்த ஷூவை அந்த பெண்மணி எடுத்து அந்த பையனோட காலை அழகா கழுவி தொடச்சு அதுக்கான சாக்ஸ போட்டு விட்டு அந்த காலணியை அந்த பையனோட கால்ல அணிவிச்சு விடுறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பையன் சொல்றான், என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, ஏ, நான் காசை எதிர்பார்த்து இதை செய்யவே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அந்த பையன், நீங்க தான் கடவுளா அப்படின்னு கேக்குறான். அப்ப பாருங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காரியம் நம்மளை எந்த அளவுக்கு உயர்த்திடுது இல்லையா? நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக தன்மைய வெளியில கொண்டு வந்துடுது. சோ இன்றைய காலத்தின் அவசியம் கருணை தன்மை. கருணையோட செயல்படலாம். எல்லா உயிர்கள் கிட்டையும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நம்மளோட ஒவ்வொரு சகோதரர்கள் கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் நாம அன்போட, பரிவோட, கனிவோட நடந்துக்கலாம். அப்ப நம்மளோட வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கும். நாம திருப்தியா இருக்கலாம். நன்றி. ஓம் சாந்தி.